அறை. எதிரெதிரே போடப்பட்டிருந்த நாற்காலியில் ராதாவும் அமிர்தாவும் எதிரும் புதிருமாக அமர்ந்திருந்தனர். நேற்று தான் இதை பற்றி விஜய்கிட்ட பேசினேன். முதல்ல ஆவேசப்பட்டு கத்துனவன் அப்புறம் சமாதானமாகி முதல்ல அமிர்தாவை பார்த்து அவ கருத்தை கேளு அப்படின்னா, அதனால தான் இப்போது உன்னை வர சொன்னேன் என்றார் ராதா அமிர்தாவின் முகம் பார்த்து இயல்பாக. அமிர்தாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. குழம்பி போய் ராதாவின் முகத்தையே பார்த்திருந்தாள். மீண்டும் தன் பேச்சை தொடர்ந்த ராதா, சரி நேரடியாக விஷயத்துக்கே வரேன் என்றவர், நான் நீ என்னோட வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு ஆசைப்படுறேன் என்றார். அமிர்தாவிற்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது. அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தவள் திரும்ப எதுவும் பேசாது அப்படியே இருந்தாள். கொஞ்ச நாள் அவகாசம் தரேன், நல்லா யோசித்து ஒரு நல்ல முடிவாக சொல்ல என்று கெஞ்சுவது போல் பேசினார் ராதா. அடுத்த வினாடியே சேரில் இருந்து தடால் என்று எழுந்து திரும்பி ராதாவின் அறையிலிருந்து வெளியே நோக்கி நடந்தாள் அமிர்தா. இந்த சம்பாஷணை நடந்த மறுநாளில் இருந்து அமிர்தா பேக்கரிக்கு வேலைக்கே வரவில்லை. ஒரு வாரம் போய்விட்டது. ஒரு சிறிய குடிசை வீட்டின் முன் ராதாவின் கார் நின்றது. கார் கதவை திறந்து கொண்டு ராதா கீழே இறங்கினார். கார் வந்து நின்ற சத்தம் கேட்டு குடிசையில் இருந்து வெளியே வந்த அமிர்தா தன் முதலாளி அம்மா கீழே இறங்கி வருவதை பார்த்தாள். அவள் அருகே ஓடிப்போய் இரு கரம் கூப்பி, வாங்கம்மா மிக மரியாதையோடு பதிலுக்கு வர்றேன் என்று சொன்னார் ராதா அமிர்தா முகம் பார்த்து. நதியை தேடி கடல் வரலாமா? இது அடுக்குமா? நதிதான் கடலை தேடி போகணும். இது அமிர்தா. அமிர்தா, இயற்கை ஒரு பேராற்றல். அது சமுத்திரம். நாமெல்லாம் அதில் வெறும் காகித கப்பல், அவ்வளோதான். மனிதனோட எல்லா எண்ணற்ற கொள்கைகள், கோட்பாடுகள், சித்தாந்தம் இதெல்லாம் இயற்கைக்கு முன்னாடி தவிடு பொடியாகிடும். நாம் என்ன நினைக்கணும், என்ன பேசணும், என்ன செய்யணுன்ற எல்லாத்தையும் சுற்றி இருக்கிறவங்க தான் தீர்மானிப்பாங்க. இது இயற்கையின் விதி.
உன்னோட அப்பழுக்கு இல்லாத அன்பு தான், உன்னோட குணம்தான் என்னை இங்கே வர வச்சிருக்கு. சரி, உள்ளே போய் உட்காந்து பேசலாமே என்றார் ராதா. ராதா சேரில் அமர்ந்து கொள்ள அவரை எதிரே கொஞ்சம் தள்ளி அமிர்தா தரையில் அமர்ந்து கொண்டாள். என்னோட கடந்த கால நிகழ்வுகளை இப்போ நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். அனுமதி தருவீங்களா என்று கேட்டாள் அமிர்தா ராதாவை பார்த்து. உன்னை பற்றி முழுசாக தெளிவாக தெரிஞ்சிக்க எனக்கும் ஆசை. பொறுமையாக தெளிவாக சொல்லு என்றார் ராதா. பிறந்தது இந்த ஜடமங்கலத்தில் தான், என் அம்மா வீட்டில் தான். ஆனால் 5 வயசு வரைக்கும் தான் நான் இங்கே வளர்ந்தேன். எனக்கு 6 வயசு பிறந்ததும் எங்கள் அம்மாச்சி என்னை அவங்க ஊருக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அம்மாச்சி ஊர் துறையூர் பக்கத்தில் ஒரு கிராமம். அங்கே தான் வளர்ந்தேன். துறையூர் அரசு பள்ளியில் தான் படித்தேன். +2 வரைக்கும் படித்தேன். +2 படித்து முடிச்சுட்டு அங்கே துறையூரில் உள்ள ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனேன். அதாவது அதுவும் ஸ்நாக்ஸ் தயாரிக்கும் கம்பெனி தான். நம்ம கம்பெனி மாதிரி சுற்றி உள்ள 50 கிராமத்துலேயும் உள்ள பெட்டி கடைக்கு ஸ்நாக்ஸ் சப்ளை பண்ணுவாங்க. அந்த கம்பெனியில் வேலை செய்கிற அருண்னு ஒருத்தர் என்னை விரும்பினார். கம்பெனியில் சேர்ந்த 10 மாதத்தில் ஒரு கோவிலில் வச்சு 2 பேரும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம். பேக்கரிகளுக்கு ஸ்நாக்ஸ் டிஸ்ட்ரிபியூட் செய்யும் கம்பெனி. கல்யாண வாழ்க்கை மொதல் 2 வருஷம் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. அப்புறம்தான் குடிக்கு அடிமையானார் என் கணவர். வேலைக்கே போகாமல் வீட்டில் இருந்த அண்டா குண்டா அடகு வச்சு குடித்தார். வெளியிடங்களில் அவருக்கு தெரிஞ்சவங்க கிட்டேயும் கடன் வாங்கி குடித்தார். அதுக்கப்புறம் தினமும் குடிக்க காசு கேட்டு என்னை அடிக்க ஆரம்பித்தார். தினமும் நைட் 7 மணி ஆனாலே எங்கள் வீட்டில் சண்டை நடக்கும். என்னை அழைக்க தூக்கி பந்து மாதிரி வெளியே எறிவார். அக்கம் பக்கம் உள்ளவங்க தட்டி கேட்க வந்தால் வாய்க்கு வந்த மாதிரி பேசுவார். வயிறார சாப்பிட்றோமோ இல்லையோ, தினமும் வீட்டில் சண்டைக்கு பஞ்சமே இருக்காது. அடுத்த 2 வருஷம் தினமும் நரகத்தை பார்த்தேன். வலி வேதனை இயலாமல் என்னை ஆட்டி படைச்சிது. அதெல்லாம் இப்போ நினச்சாலும் என் உடம்பு நடுங்குது. கடவுள் என்ன நினைச்சாருன்னு தெரியல. எங்கள் 5வது வருஷம் கல்யாண நாளப்போ ஒரு சாலை விபத்தில் என் கணவரோட உயிரை எடுத்துக்கிட்டாரு. எனக்கு மாமனார் மாமியார்னு யாரும் இல்லாததுனால அவர் இறந்து 30 நாள் அப்புறம் குழந்தைகளை கூட்டிகிட்டு என் அம்மா வீட்டோட குடி வந்துட்டேன். இதில் கொடுமை என்னென்னா, நான் 10வது படிக்கும் போதே அப்பா வேற ஒருத்திய திருட்டுக்கான கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மாவை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாரு. அம்மா வீட்டுக்கு வந்த அடுத்த ஒரு வாரத்துலேயே பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு ரெடிமேட் கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். சின்ன கடைன்றதுனால நானும் முதலாளியுமே சேர்ந்து பார்த்துக்கிட்டோம். அடுத்த 6 மாதத்தில் 2 பேருக்கும் நல்ல புரிதல் இருந்துச்சு. ரொம்பவே நல்லவராக தெரிஞ்சார். கடையை டெவலப் பண்ண 3 லட்சம் பணம் கேட்டார். நான் தான் என் 3 பவுன் தங்கச்சின்னு அடகு வச்சு பணம் கொடுத்தேன். போதாததுக்கு பெண்கள் குழுவிலேருந்தும் பணம் எடுத்து கொடுத்தேன். ஒரு வருஷத்துக்கு அப்புறமா தான் அவரை பற்றின ஒரு உண்மை தெரிய வந்தது. அவருக்கு இன்னும் பல பெண்களோட தவறான பழக்கம் இருந்துச்சு அப்படின்னு சண்டை போட்டு வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் உள்ளூர்லேயே கூலி வேலைக்கு போக ஆரம்பித்தேன். 2 மாதம்தான் ஆகியிருக்கும். எங்கள் குடும்பத்தில் இன்னொரு பெரிய சோதனை. அம்மாவுக்கு ஸ்ட்ரோக் வந்து கை கால் வராமல் போக உடனே ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்தேன். ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் நடந்துச்சு. 3 லட்சம் ரூபாய்க்கு கடனாளியான அம்மாவுக்கு ஒரு மாதத்துக்கே 1000லேருந்து 2000 வரைக்கும் மருந்து மாத்திரை வாங்கியே ஆகணும். நான் வாங்கின 3 லட்ச ரூபாய் கடத்துக்கு மாதம் 4500 ரூபாய் வட்டி கட்டியே ஆகணும். ஒரு சில மாதம் வீட்டில் இருந்த பித்தளை பாத்திரங்களை விற்று செலவுகளை பார்த்தேன். வறுமை, சக்திக்கு மீறிய கடன் என்னை வாட்டி வதைச்சிது. ஒரு சில நாள் துக்கம் தாழாமல் வாய் விட்டு கதறி அழுவேன். நம்மளை படைத்த கடவுள் நம்ம சுதந்திரத்தில் எப்பவும் தலையிடுறதும் இல்லை, நம்மளை கட்டுப்படுத்துகிறதும் இல்லை. நம்ம சுக துக்கங்களுக்கும் நன்மை தீமைகளுக்கும் நாம தான் பொறுப்பு. அதனாலேயே நான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கடவுளை சபிக்கிறதில்ல. ஒரு சில மாதத்துக்கு அப்புறம் அம்மா குணமாகி என் கூட வயக்காட்டு வேலைகளுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் உங்கள் கடையில் வேக்கன்சி இருக்குன்னு கேள்விப்பட்டு உங்கள் கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். குடிகார கணவனோட சித்திரவதை, அவமானம், ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், கடன் சுமை, தரித்திரம், இதெல்லாம் என்னை நிறையவே பக்குவப்படுத்திருச்சு. அதுக்கப்புறம்தான் நான் பிள்ளைங்களுக்காக வாழணும்னு ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்தேன். நான் பட்டதெல்லாம் போதும். வயசான காலத்தில் அம்மாவை பார்த்துக்கணுன்ற கடமையும் எனக்கு இருக்குது. என் நிலைமை என் எதிரிக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே வரக்கூடாது.
ஓ வறுமை நிறைஞ்ச கதையை கேட்ட எனக்கே உடம்பெல்லாம் தட தடன்னு ஆடுது. இவ்வளவு வலி வேதனை அனுபவிச்ச உனக்கு எப்படி இருக்குன்னு என்னால் உணர முடியுது
என்று அமிர்தாவின் முகம் பார்த்து சொன்ன ராதாவின் கண்கள் கலங்கியிருந்தன. அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் கர்ச்சீஃபை எடுத்து கண்களை துடைத்து கொண்டார் ராதா. சில நிமிடங்கள் இருவரும் மௌனித்தார்கள். மௌனம் கலைந்து பேசினார் ராதா.
நீ வேலைக்கு வராமல் நின்ன உடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன் உனக்கு மறுமணத்தில் இஷ்டம் இல்லைன்னு. அதுக்கப்புறம் நானும் விஜயும் உட்கார்ந்து உன்னை பற்றி பேசினோம். கடைசியில் இருவரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கோம். இதில் 3 லட்ச ரூபாய் பணம் இருக்குது. விஜய் உனக்காக கொடுத்தது, வேண்டான்னு சொல்லிடாத. விஜய் மனசுடைஞ்சு போயிடுவான்.
தயங்கி தயங்கி பணத்தை பெற்றுக்கொண்டாள் அமிர்தா.
காரண காரியத்தோட தான் தரேன். நீ நல்ல நிலைமைக்கு வந்தப்புறம் பேங்க் வட்டி போட்டு கொடு. இந்த பணத்தை காரண காரியத்தோடு தான் தரேன். நீ நல்ல நிலைமைக்கு வந்ததும் பேங்க் வட்டி போட்டு கொடு.
மீண்டும் தன் பேச்சை தொடர்ந்தார் ராதா.
இந்தா, இதில் 30,000 ரூபாய் பணம் இருக்குது. இந்த பணத்தை வச்சு உன் வீட்டுக்கு 3 மாதத்துக்கு தேவையான மளிகை சாமானை வாங்கிக்கோ. இந்த பணத்தை நீ தர வேணாம். பாட்டியை பார்த்துக்கிட்டதுக்கு இது என்னோட சின்ன அன்பளிப்பு.
தயங்கி தயங்கி அந்த பணத்தை பெற்றுக்கொண்டாள் அம்ருதா.
சாரிப்பா, பேக்ரவுண்டில் நாய்ஸ் வருதுன்னு எனக்கு புரியுது. ஆனால் வெளியில் நல்ல மழை பெய்யுது. அதனால் இது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க மறுபடியும் கதைக்குள்ளே போகலாம். ஸ்நாக்ஸ் ப்ரொடக்டராக வேலை பார்த்த அனுபவம் உனக்கு இருக்குது. அதனால் நம்மளோட ஸ்நாக் ப்ரொடக்ஷன் கம்பெனியை உன்னை வச்சு திரும்பவும் திறக்க முடிவு பண்ணியிருக்கோம். பிரச்சனைனால தான் கம்பெனியை மூடினோம். கம்பெனியில் ஆட்களை வேலைக்கு சேர்ப்பது, அவங்கள வேலை வாங்குவது எல்லாம் உன் பொறுப்பு. கம்பெனிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ லாபம் ஈட்டி தரியோ அதை பொறுத்து உன்னோட சம்பளமும் உயரும்.
சற்றும் யோசிக்காமல் ஒத்துக்கொண்டாள் அமிர்தா. தனக்கு உண்மையாக இருக்கும் உறவுகளையும் நட்பு வட்டங்களையும் போய் பார்த்து பேசினாள் அமிர்தா. 30 நாட்களில் 30க்கும் மேற்பட்ட பெண்களும் 7 ஆண்களும் வேலைக்கு சேர ஒத்துக்கொண்டார்கள். அமிர்தாவின் தயவினால் ராதாவின் ஸ்நாக்ஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனி மீண்டும் திறக்கப்பட்டது. கம்பெனி திறந்த முதல் 3 மாதம் கம்பெனி வருமானம் சொல்லிக்கொள்வது போல் இல்லை. 4வது மாதத்தில் இருந்து கம்பெனி நல்ல லாபம் ஈட்ட ஆரம்பித்திருந்தது. கடந்த சில மாதங்களிலேயே தன் பிள்ளைகளுக்கு சில தங்க நகைகளும் வாங்கிவிட்டாள். அவளது சம்பளம் இப்பொழுது மாதம் 50,000 ரூபாய் என்பதால் இப்பொழுதெல்லாம் அவள் கைகளில் 10,000த்திற்கு குறையாமல் பணப்புழக்கம் இருந்ததால் சதா நேரம் நிம்மதியாக இருக்கிறாள். அவளை பிடித்திருந்த வறுமையும் தரித்திரமும் நீங்கி அவள் இப்பொழுது அமைதியான சராசரியான வாழ்க்கை. அவளை பிடித்திருந்த வறுமையும் தரித்திரமும் நீங்கி அவள் அமைதியான அதே நேரம் அறம் சார்ந்த ஒரு இயல்பான நல்ல வாழ்க்கையை வாழ்கிறாள் அமிர்தா. இன்னைக்கு கதை இவ்வளோதான். என்னப்பா கதை எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கதையை பற்றியும் என் குரலை பற்றியும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இதே மாதிரியான கதைகளை கேட்குறதுக்கு மறக்காமல் JR novels ஆடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கதையில் என்ன பிடிச்சிருந்தது, என்ன பிடிக்கல அப்படின்ற உங்கள் கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு சிறுகதையில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் RJ Jayaraji.